T N P S C group four V A O group two எக்ஸாமுக்கு syllabus wise lessons பார்த்துக்கிட்டு இருக்கோம். யூனிட் ஃபைவ்ல இந்திய அரசியலமைப்பு. இந்த டாபிக் வந்து எந்தெந்த லெசன்லாம் கவர் ஆகும்னா, இந்திய அரசமைப்பு சட்டம் சிக்ஸ்த்து செகண்ட் டேர்மு, இந்திய அரசியலமைப்பு டென்த்து, இந்திய அரசமைப்பு டுவெல்த்து பாலிட்டி. இதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது இந்திய அரசமைப்பு சட்டம். இந்த பாடம் முழுவதுமே ஒரே வீடியோலேயே பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போ பார்க்க போகிற கொஸ்டின்ஸில் எவ்வளோ கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நமது அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. நமது அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் எப்போனா ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஜனவரி மாதம் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு நமது அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்ததை நாம் எப்படி கொண்டாடுகிறோம்? குடியரசு தினமாக. லாகூரில் காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு லாகூரில் கூடிய காங்கிரஸ் மாநாட்டில் வலுப்பெற்ற முழக்கம் முழு சுயராஜ்யத்தை அடைவது. லாகூர் காங்கிரஸ் மாநாட்டை தொடர்ந்து முழு சுதந்திர நாளாக கொண்டாடப்பட்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு. லாகூர் காங்கிரஸ் மாநாட்டை தொடர்ந்து முழு சுதந்திர நாளாக கொண்டாடப்பட்ட நாள் எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு. அரசியலமைப்பு சட்டம் ஒரு நாட்டிற்கு தேவையான எதை உருவாக்கும்? அடிப்படை விதிகள், கொள்கைகள். அரசியலமைப்பு சட்டம் ஒரு நாட்டிற்கு தேவையான எதை உருவாக்கும்னா அடிப்படை விதிகள், கொள்கைகள். அரசமைப்பு நிர்ணய மன்றம் என்ற அமைப்பு உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் என்ற அமைப்பு உருவாக்கப்பட்ட ஆண்டு எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு. இதே நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பினர்கள் எத்தனை பேர்னு கேட்டிருக்காங்க? முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர். இந்த முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் யாருன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேர் வந்து மாகாண பிரதிநிதிகள், தொண்ணூற்றி மூணு பேர் சுதேச அரசுகளின் நியமன உறுப்பினர்கள், பலுச்சிஸ்தான் சார்பில் ஒருவரும், மாகாண முதன்மை ஆணையர் வந்து மூன்று பேரும், மொத்தம் முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர்.
அரசமைப்பு சட்டத்தின் தலைவர் யார்? ராஜேந்திர பிரசாத். இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றத்தில் எத்தனை பெண் உறுப்பினர்கள் இடம்பெற்றிருந்தன? பதினைந்து பேர். அரசமைப்பு வரைவு குழு எத்தனை பேர் கொண்டது? ஏழு பேர். ஏழு பேர் கொண்ட அரசமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அம்பேத்கர். ஏழு பேர் கொண்ட அரசமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்னா அம்பேத்கர். ஏழு பேர் கொண்ட அரசமைப்பு சட்ட வரைவு குழுவின் ஆலோசகராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் பி என் ராவ். தலைவர் கேட்டாங்கன்னா அம்பேத்கர், ஆலோசகர் யாருன்னு கேட்டாங்கன்னா பி என் ராவ். அரசமைப்பு சட்ட வரைவு குழுவின் முதல் கூட்டம் எப்பொழுது நடைபெற்றது? டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. அரசமைப்பு சட்டங்கள் இறுதி செய்யப்படுவதற்கு முன்னர் எத்தனை திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன? இரண்டாயிரம் திருத்தங்கள். அரசமைப்பு சட்டங்கள் இறுதி செய்யப்படுவதற்கு முன்னர் எத்தனை திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டதுன்னா இரண்டாயிரம் திருத்தங்கள். முழுமையான அரசமைப்பு சட்டம் எப்பொழுது தயாரானது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் நாளை நாம் எப்படி கொண்டாடுகிறோம்? அரசமைப்பு சட்ட நாளாக. அரசமைப்பு சட்டத்தை உருவாக்க எவ்வளவு செலவானது? அறுபத்தி நான்கு லட்சம். அரசமைப்பு சட்டத்தை உருவாக்க எவ்வளவு செலவானதுன்னா அறுபத்தி நான்கு லட்சம். இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றம் நமது அரசமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு. நம் அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரை என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. முன்னுரை. அரசமைப்பு சட்டம் இந்திய மக்களுக்கு எதை வழங்கியுள்ளது? முழு அதிகாரம். நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்? மக்களால். நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்னா மக்களால். ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரத்தை எப்படி அழைக்கிறோம்னா இறையாண்மை. இந்திய அரசு எதன் வழி எந்த ஆட்சி முறையில் ஆளப்படுகிறது?
சட்டமன்ற ஆட்சி முறையில் சட்டமன்ற அமைப்பின்படி நிறைவேற்ற அதிகாரம் யாரின் கூட்டு பொறுப்பாக இருக்கும்? சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்றத்தின். எல்லா குழந்தைகளுக்கும் கல்வி வாய்ப்புகளை எந்த வயதில் தருவதை அரசியல் சட்டம் தமது கடமையாக அறிவித்துள்ளது? ஆறு முதல் பதினான்கு வயதுக்குள் தருவது. இந்திய குடிமகன் ஒவ்வொருவரும் ஓட்டளிக்கும் உரிமையை எந்த வயதில் பெறுகிறார்கள்? பதினெட்டு வயதில். நமது அரசியல் சட்டத்தின் முதன்மை வடிவமைப்பாளராக கருதப்படுபவர் அம்பேத்கர். நமது அரசமைப்பு சட்டம் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாறு வரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? நூற்றி ஒரு முறை. நமது அரசமைப்பு சட்டம் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாறு வரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளதுன்னா நூற்றி ஒரு முறை. நமது அரசமைப்பு சட்டம் முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? நூற்றி ஐந்து முறை. ரெண்டாயிரத்தி பதினாறுன்னு கேட்டாங்கன்னா நூற்றி ஒரு முறை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுன்னு கேட்டாங்கன்னா நூற்றி ஐந்து முறை. இந்திய அரசமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிநிதிகள் நாடாளுமன்ற நூலகத்தில் எந்த வாயுவால் நிரப்பப்பட்ட பேழையில் வைத்து பாதுகாக்கப்படுகிறது? ஹீலியம் வாயுவால். அரசியலமைப்பு சட்டம் எப்பொழுது முழுமையாக எழுதி முடிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு. அரசியலமைப்பு சட்டம் முழுமையாக எழுதி முடிக்க எத்தனை ஆண்டுகள் ஆனது? இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள். அரசியலமைப்பு சட்டம் முழுமையாக எழுதி முடிக்க எத்தனை ஆண்டுகள் ஆனதுன்னா இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள். அரசமைப்பு சட்ட வரைவு குழுவினர் இங்கிலாந்து, அமெரிக்கா, அன்றைய சோவியத் ரஷ்யா, பிரான்ஸ், சுவிட்சர்லாந்து உட்பட அறுபது நாடுகளில் அரசமைப்பு சட்டங்களின் சிறப்பான பகுதிகளை கொண்டு எதை உருவாக்கினர்? இந்திய அரசமைப்பு சட்டத்தை. நமது அரசியல் சட்டம் உருவான போது எத்தனை உறுப்புகள், எத்தனை அட்டவணைகள், எத்தனை பகுதிகளில் இடம்பெற்றிருந்தன? முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து உறுப்புகள், எட்டு அட்டவணைகள், இருபத்தி ரெண்டு பகுதிகளில் இடம்பெற்றிருந்தன. அடுத்த கொஸ்டின் இதே மாதிரி தான். இது உருவான போது கேட்டிருக்காங்க. இதில் வந்து தற்போது என்னன்னு கேட்டிருக்காங்க. நமது அரசியல் சட்டம் தற்போது எத்தனை உறுப்புகள், எத்தனை அட்டவணைகள், எத்தனை பகுதிகளில் இடம்பெற்றுள்ளது?
நானூற்றி நாற்பத்தெட்டு உறுப்புகள், பன்னெண்டு அட்டவணைகள், இருபத்தி ஐந்து பகுதிகள். உருவான போதுன்னு கேட்டாங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து உறுப்புகள், எட்டு அட்டவணைகள், இருபத்தி ரெண்டு பகுதிகள். தற்போது எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா நானூற்றி நாற்பத்தெட்டு உறுப்புகள், பன்னெண்டு அட்டவணைகள், இருபத்தி ஐந்து பகுதிகள். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரை வரையறுப்பவை என்னென்ன? இறையாண்மை, சமத்துவம், மத சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு. இந்திய அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரை வரையறுப்பவை என்னென்ன? இறையாண்மை, சமத்துவம், மத சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு. அரசமைப்பு சட்ட வரைவு குழுவில் இடம்பெற்றுள்ள வல்லுநர்கள் எத்தனை பேர்னா ஏழு பேர். அவர்களின் பெயர்கள் தான் கொடுத்துருக்காங்க. Doctor B R Ambedkar, N Gopalaswami, K M Munshi, Syed Mohammad Saadulla, N Madhavrao, T T Krishnamachari, Alladi Krishnamachari. இதில் தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். ஆலோசகர் யாருன்னு கேட்டாங்கன்னா பி என் ராவ். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றத்தின் மொத்த உறுப்பினர்கள் எத்தனை பேர்னா முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர். இந்த முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது பேரில் முக்கியமான சில பேர் கொடுத்துருக்காங்க. ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், மௌலானா ஆசாத், எஸ் ராதாகிருஷ்ணன், விஜயலட்சுமி பண்டிட், சரோஜினி நாயுடு.